மயிலாடுதுறை மாவட்டத்தில் மதுவிலக்கு டிஎஸ்பியாக பணியாற்றி வரும் சுந்தரேசன் தன்னை குறித்த பாலியல் குற்றச்சாட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு புகார்கள் குறித்து இன்று காலை நேரில் விளக்கமளித்தார். அலுவலகத்திற்கு செல்லும் வழியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தற்போதைய சூழ்நிலை, தன் மீது நிலவுகின்ற அவதூறுகள் மற்றும் தனக்கு ஏற்படும் உயிருக்கு ஆபத்து குறித்து ஆவேசமாக கருத்துக்களை தெரிவித்தார். நான் நேர்மையான காவலராக பணியாற்றி வருகிறேன். கடந்த 11 மாதங்களாக தினமும் இரவு பகல் பாராமல் கடமையில் ஈடுபட்டு வருகிறேன். ஆனால் இன்று என் மீது சுமத்தப்பட்ட பழைய புகார்கள் மீண்டும் எழுப்பப்படுகின்றன. எனக்கு விரோதமாக உள்ள சிலர் சுயநலத்திற்காக இத்தகைய நடவடிக்கைகளை என் மீது வேண்டுமென்றே எடுக்கிறார்கள். ஒரு காவலரின் நிலைமை இப்போது கைப்பட்டாலும் குற்றம், கால்பட்டாலும் குற்றம்தான். இது எப்படி நியாயமாகும் என அவர் கேள்வி எழுப்பினார். அதேவேளை தன் மீது சஸ்பெண்ட் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதை கண்டித்த சுந்தரேசன், விசாரிக்காமல் சஸ்பெண்ட் பரிந்துரை செய்வது எந்த சட்டத்தில் இருக்கிறது? நான் ஓடி ஒளியவில்லை. என் தந்தை சென்னையில் ஹார்ட் அட்டாக் காரணமாக அவசரமாக சென்றேன். விடுமுறை கோரி தகவலும் அனுப்பியுள்ளேன். ஆனால் அதற்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. இதைத் தொடர்ந்தும் டிஐஜி என்னை விசாரிக்காமல் நேரடியாக நடவடிக்கை எடுப்பது வருத்தம் அளிக்கிறது என்றார். மேலும் மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் தவறான தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். என் மீது தவறு இருந்தால் என்னை தூக்கிலிடலாம். ஆனால் நான் தவறாக முடிவெடுக்க மாட்டேன். உண்மையை பேசுவதற்காக என்னை குற்றவாளியாக்க முயற்சிக்கிறார்கள் என்பது மிகுந்த வேதனையை ஏற்படுத்துகிறது என்று சுந்தரேசன் உருக்கமாக கூறினார். இந்த பிரச்சனையில் மாநில முதல்வர் மற்றும் டிஜிபி தலையிட்டு நடவடிக்கை எடுக்காதது குறித்து அவர் அதிருப்தி தெரிவித்தார். நான் IPS விஜயகுமாருடன் நேரில் பணியாற்றவில்லை என்றாலும் அவர் எனக்காக நல்லதையே கூறியுள்ளார். ஆனால் இன்று எனக்கு ஆதரவாக அரசின் மீது நம்பிக்கையுடன் பார்க்க முடியாத நிலை உருவாகியுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டார். தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் தன்னிடம் முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் இந்த விவகாரத்தில் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் தன்னிச்சையாக தலையிட்டு உண்மை வெளிப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அதே நேரத்தில் நான் DSP Vishnupriya வழக்கை விசாரித்தேன் என்றும் கூறினார். இந்த நிலையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, லாக்அப் மரண பிரச்சினை, பெண்கள் பாதுகாப்பின்மை பிரச்சினை என திராவிட மாடல் ஆட்சி மீது மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தி இருந்து வரும் சூழலில் ஒரு உயர் அதிகாரியே அரசாங்கம் குறித்தும் காவல்துறை குறித்தும் உடைத்து பேசியிருப்பது திமுக ஆட்சியையே ஆட்டம் காண வைத்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.